வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரி. குறள் விளக்கம்: மனத்தில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரை போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பூகோளத்தின் ஆதிவேர்காக்க ஓர் இனம் தாய்மொழி பேண வேண்டும். வைரமுத்து. நாளை மறுநாள் முதல் திமுகவில் மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தை. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து சீமான் இந்த மாத இறுதியில் பிரச்சாரம் தொடக்கம். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியை பகவான் கிருஷ்ணராக சித்தரித்து பேனர். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பூகோளத்தின் ஆதிவேர்காக்க ஓர் இனம் தாய்மொழி பேண வேண்டும். வைரமுத்து. இன்று உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படுகிறது. கவிஞர் வைரமுத்து தாய்மொழி தின வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச தாய்மொழி தினம் உலகம் முழுக்க இன்று கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருவரும் தங்களின் தாய்மொழியை பேணி பாதுகாப்பது மற்றும் அதன் பெருமையை பறைசாற்றும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச தாய்மொழி தினமாக கொண்டாட ஐக்கிய நாடுகள் சபை ஒப்புதல் வழங்கியது. அதன்படி சர்வதேச தாய்மொழி தினத்தன்று தமிழ் திரையுலகின் முன்னணி கவிஞர்களில் ஒருவரும் பாடலாசிரியருமான வைரமுத்து தனது வாழ்த்து மற்றும் அச்சத்தை பகிர்ந்து கொள்வதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இன்று உலக தாய்மொழி திருநாள். வாழ்த்து அச்சம் இரண்டையும் பகிர்ந்து கொள்கிறேன். தாய் என்ற அடைமொழியை கொண்ட சொற்களெல்லாம் உயர்ந்தவை, உலக தன்மையானவை மற்றும் உயிரோடும் உடலோடும் கலந்தவை. தாய்நாடு, தாய்ப்பால், தாய்மொழி இவை எடுத்துக்காட்டுகள். ஆனால் உலகமயம், தொழில்நுட்பம் என்ற பசி கொண்ட பற்கள் இரண்டும் தாய்மொழியின் தசைகளை தின்னுகின்றன. உலக தேசிய இனங்கள் விழிப்போடு இருக்க வேண்டிய வேலை இது. அரசு, ஆசிரியர், பெற்றோர், மாணவர், ஊடகம் என்ற ஐந்து கூட்டணிகளால் மட்டுமே இந்த பன்னாட்டு படையெடுப்பை தடுக்க முடியும். சித்திரத்தின் பூகோளத்தின் ஆதிவேர் காக்க ஓர் இனம் தாய்மொழி பேண வேண்டும். எங்கள் தாய்மொழி எங்கள் அடையாளம் மற்றும் அதிகாரம் என்று பதிவிட்டுள்ளார். நாளை மறுநாள் முதல் திமுகவில் மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தை.
பாராளுமன்ற தேர்தலில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ளது. காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஆகியவை போட்டியிட விரும்பும் தொகுதி பட்டியலை திமுகவிடம் கொடுத்துள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி கடந்த தேர்தலை விட அதிக தொகுதி பெற வேண்டும் என்று விரும்புகிறது. இதற்காக ஒரு பெரிய பட்டியலை தயாரித்து வைத்துள்ளது. ஆனால் திமுக கடந்த முறை ஒதுக்கியதை விட இந்த முறை இரண்டு சீட் குறைத்து ஏழு தொகுதிகளை கொடுக்கலாம் என்று முடிவு செய்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக காங்கிரசுக்கு புதிய தலைவராக பொறுப்பேற்ற செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டுள்ளதால் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை குழு மாற்றி அமைக்கப்படலாம் என்று தெரிகிறது. முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அறிவாலய பேச்சுவார்த்தைக்கு வருவாரா இல்லையா என்பது இனிமேல்தான் தெரிய வரும். இந்த கட்சிகளுடன் இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையை நாளை மறுநாள் முதல் மீண்டும் தொடங்குவதற்கு திமுக திட்டமிட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவரான திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, குழு உறுப்பினர்கள் அமைச்சர்கள் கே என் நேரு, ஐ பெரியசாமி, முன்னாள் அமைச்சர் Ponmudi, R Raja, Tiruchi Siva, M R K Panneerselvam ஆகியோர் பல்வேறு பணிகள் காரணமாக பேச்சுவார்த்தையை தொடங்காமல் இருந்தனர். இந்த நிலையில் டெல்லியில் இருந்து டி ஆர் பாலு எம்பி இன்று சென்னை வந்துள்ளதால் மீண்டும் தேர்தல் பணிகளை கவனிக்க தொடங்கியுள்ளார். இதில் காங்கிரஸ் கட்சியை தவிர மற்ற கட்சிகளுக்கு எத்தனை தொகுதி என்று உடனே முடிவு செய்யப்பட்டுவிடும் என அறிவாலய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்டணி கட்சியின் இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு எப்போது வர வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கேற்ப ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்படும் என்று நிர்வாகிகள் தெரிவித்தனர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து சீமான் இந்த மாத இறுதியில் பிரச்சாரம் தொடக்கம். பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க நாம் தமிழர் கட்சி தீவிரமாகி வருகிறது. தமிழகம் புதுவையில் மொத்தம் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமம் என்பதை உணர்த்தும் வகையில் இருபது பெண் வேட்பாளர்களை நியமித்திருக்கிறார். தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக தமிழ்ச்செல்வி நிறுத்தப்பட்டுள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வேட்பாளராக டாக்டர் களஞ்சியம் சிவகுமார் போட்டியிடுகிறார். திருவள்ளூர் தொகுதி வேட்பாளராக ஜெகதீஷ் சுந்தர் நிறுத்தப்பட்டுள்ளார். மீதமுள்ள ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளன. இதற்கான தேர்வும் இந்த மாத இறுதியில் முடிவாகிறது. இதையடுத்து சென்னையில் இருந்து சீமான் இந்த மாத இறுதியில் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். தமிழகம் புதுவையில் போட்டியிடும் நாற்பது பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அறிமுகம் செய்யும் அவர் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் அனல் பறக்கும் வகையில் பிரச்சாரம் செய்கிறார்.
பாராளுமன்ற தொகுதி வாரியாக பொதுக்கூட்டங்களில் பேச உள்ள சீமான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகிறார். நாம் தமிழர் கட்சி கடந்த ஆறு தேர்தல்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த சின்னம் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கரும்பு விவசாயி சின்னத்தை கேட்டு பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்தை நாம் தமிழர் கட்சி நாடியுள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்து கட்சி நிர்வாகிகள் மனு அளித்துள்ளனர். கரும்பு விவசாயி சின்னத்தை கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் நாம் தமிழர் கட்சி சார்பில் இன்று மனுவும் அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியை பகவான் ஸ்ரீகிருஷ்ணராக சித்தரித்து பேனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரை என்ற பெயரில் அக்கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இரண்டாம் கட்டம் யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பயணம் மேற்கொண்டுள்ளார். யாத்திரையின் முப்பத்தி எட்டாவது நாளான இன்று உன்னாவ் நகரில் இருந்து புறப்பட்ட அவர் கான்பூர் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கான்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள கண்டகர் கிராசிங்கில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். ராகுல் காந்தியை வரவேற்க கான்பூரில் கட்சி நிர்வாகிகள் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். சாலையின் இருபுறங்களிலும் வரவேற்பு பேனர்கள், போஸ்டர்கள் ஒட்டி உள்ளனர். ராகுல் காந்தியை பகவான் கிருஷ்ணராகவும் மாநில காங்கிரஸ் தலைவர் அஜய் ராயை அர்ஜுனராகவும் சித்தரித்து பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளன. இது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது தொடர்பான வீடியோ வெளியாகி உள்ளது. மத்திய அரசுடனான பேச்சுவார்த்தை தோல்வி. டெல்லி நோக்கி பேரணியை தொடங்கிய விவசாயிகள். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகர் டெல்லி எல்லையை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய அரசின் உத்தரவாதங்கள் விவசாயிகளுக்கு சாதகமாக இல்லை என கூறி பரிந்துரைகளை நிராகரித்த விவசாயிகள் இருபத்தி ஓராம் தேதி டெல்லி நோக்கி பேரணியாக செல்வோம் என அறிவித்தனர். இந்நிலையில் விவசாய சங்கத்தினர் இன்று டெல்லி நோக்கி தங்கள் பேரணியை தொடங்கியுள்ளனர். பேரணியை தடுக்க டெல்லி ஹரியானா இடையேயான சிங்கு, திக்ரி எல்லைகளில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். சாலைகளில் பல அடுக்கு கான்கிரீட் தடுப்புச் சுவர்களும் கம்பி வலைகளும் இரும்பு வலைகளும் பொருத்தப்பட்டுள்ளன. சிங்கு, திக்ரி எல்லைகள் சீல் வைக்கப்பட்டுள்ளன. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் டெல்லி நோக்கி முன்னேறி வருவதால் எல்லையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.